தமிழக வெற்றி கழகத்தின் மாநாட்டுக்கு அனுமதி கிடைச்சிருச்சு. அந்த மாநாடு எப்படி இருக்க போகுது? ஒரு புது அரசியல் கட்சி, பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. மாநாட்டில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க ஆர்வமா இருப்பீங்க இல்லையா? இதுக்கான சில எக்ஸ்க்ளூசிவான தகவல்கள் கிடைச்சிருக்கு. அதுதான் இந்த வீடியோல நான் ஷேர் பண்ண போறேன். ஒரு அக்டோபர் 27ஆம் தேதி விக்கிரவாண்டியில விசாலை அப்படிங்கிற பகுதியில தான் தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு நடக்க போகுது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இதுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கட்சிக்காரங்களுக்கு தவெக தலைமையிலிருந்து கொடுத்துருக்காங்க. முதல் கட்டமா இன்னைக்கு நான் இந்த வீடியோ பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல பனையூர்ல இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துடைய ஹெட் ஆபீஸ்ல ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அந்த மீட்டிங்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள், அணிகளினுடைய தலைவர்கள், தலைமை கழக நிர்வாகிகள் இவங்க எல்லாருமே கலந்துகிட்ட ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அந்த மீட்டிங்ல என்னென்ன பண்ணணும், மாநாட்டுக்கு எப்படியெல்லாம் ஏற்பாடுகள் செய்யணும், யார் யார் எந்த ரோலை பண்ணணும் அப்படிங்கிற விரிவான தகவல்களை அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் bussy anand கட்சி நிர்வாகிகள் எல்லாருக்குமே சொல்லியிருக்காரு. இவங்க எல்லாரும் இப்ப அவங்களுடைய சொந்த ஊர்களுக்கு போயிடுவாங்க இல்லையா? போனதுக்கு அப்புறம் இவங்களுக்கு என்ன ஒர்க் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு தொகுதி பொறுப்பாளரும் அந்த தொகுதியிலிருந்து யார் யாரெல்லாம் வரப்போறாங்க, எவ்வளவு பேர் வரப்போறாங்க, எத்தனை வாகனங்கள் வரப்போகுது அப்படிங்கிற விவரங்களை கலெக்ட் பண்ணி தலைமைக்கு சொல்லுவாங்க. இவங்களுடைய முக்கியமான ரோல் என்ன அப்படின்னா ஒருங்கிணைப்பு தான். அதாவது ஒவ்வொரு தொகுதியிலிருந்து எவ்வளவு பேர் வராங்க, அதே நேரத்துல அவங்க மாநாடு திடலுக்கு போய் அங்க எங்க உட்கார போறாங்க, அவங்களுக்கு அலாட் பண்ணிருக்கக்கூடிய இடத்துல கரெக்டா உட்கார்றாங்களா, கரெக்டா அவங்க முடிச்சுட்டு பாதுகாப்பா வீட்டுக்கு போய் ரீச் ஆகுறாங்களா அப்படிங்கிற வரைக்கும் இந்த குழுக்கள் தங்களுடைய வேலையை மேற்கொள்வாங்க. அடுத்ததா தமிழக வெற்றி கழகத்தின் வழக்கறிஞர் பிரிவிலிருந்து தலா ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு 2 வழக்கறிஞர் அப்படின்ற விதத்திலையும் நியமிக்க போறாங்க. எதுக்கு அப்படின்னா, காவல்துறை இந்த மாநாடு நடத்துவதற்கான ஒரு அனுமதி கொடுத்திருக்காங்கல்ல, அந்த அனுமதியில சில நிபந்தனைகளும் கொடுத்திருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான நிபந்தனை என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் எத்தனை வாகனங்கள்ல இந்த மாநாட்டுக்கு வரப்போறாங்க அப்படிங்கிற விவரங்களை முன்கூட்டியே காவல் நிலையங்களுக்கு தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியான வேலைகளை ஒருங்கிணைப்பதற்காக வழக்கறிஞர்கள் 2 பேர், ஏன்னா இப்ப தமிழ்நாட்டுல சுமார் ஒரு 1300 போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் போயிட்டு இந்த விவரங்களை சொல்லும் போது முறைப்படி சட்டப்படி இதை சொல்லணும் அப்படிங்கிறதுனால அதை ஒருங்கிணைப்பதற்காக ஒரு காவல் நிலையத்திற்கு 2 வழக்கறிஞர்கள் என்கிற விதத்தில் வழக்கறிஞர் குழுக்களும் உருவாக்கப்படுது. இவங்களுடைய வேலை வந்து ப்ராப்பரா வாகனங்கள் குறித்த விவரங்களை போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுப்பாங்க. அதன் பிறகு தேவைப்படக்கூடிய சட்ட நடவடிக்கைகளுக்கான உதவியை செய்வதற்கும் இவங்களுடைய ரோல் என்பது முக்கியமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக 30 குழுக்கள் இந்த மாநாடு நடத்துவதற்காக பிரத்யேகமாக உருவாக்குறாங்க. இந்த 30 குழுக்களுடைய வேலை என்ன அப்படின்னா, ஒவ்வொரு குழுவுக்கும் தனித்தனியான வேலைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு தீர்மானங்கள் உருவாக்குவதற்கு ஒரு குழு, தீர்மான குழுன்னு சொல்லுவாங்க. அதே போல பந்தல், மாநாட்டு பந்தல் தொடர்பான வேலைகளை ஒருங்கிணைப்பதற்கான ஒரு குழு, அடுத்ததா அங்க உணவு உள்ளிட்ட விஷயங்களை ஒருங்கிணைப்பதற்கான ஒரு குழு. இப்படியாக 30 குழுக்கள் இந்த மாநாட்டை மேலாண்மை செய்வதற்காக உருவாக்கப்படுது. இவங்களுடைய ரோல் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலையை ஜீரோல இருந்து ஆரம்பிச்சு அது முடிகிற வரைக்கும் கரெக்டா ஃபாலோ பண்ணி தலைமைக்கு தகவல் கொடுப்பது, அதுல ஏதாவது குறைகள் இருந்தாலோ இல்ல சிக்கல்கள் இருந்தாலோ அதை இம்மீடியட்டா ரிசால்வ் பண்றதுக்கும் இந்த மாதிரியான வேலைகளை இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்கா இருக்கட்டும், வரக்கூடிய மகளிர் அணி தனியா இருப்பாங்க. அதே நேரத்துல மாற்றுத்திறனாளிகள் இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு பிரிவினரும் அங்கே வரும்போது அவங்களுக்கான இடம் ஒதுக்குறதுல இருந்து அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் இருக்குல்ல, இப்போ கழிவறையா இருக்கட்டும், அதுக்கு அடுத்தது உணவு வசதியா இருக்கட்டும், ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய இந்த மாதிரி அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதற்காக தனித்தனி குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இப்படியாக மொத்தம் 30 குழுக்கள் அமைக்கப்படுகிறது. இந்த 30 குழுக்கள் அப்படிங்கிறவங்க எல்லா மாவட்டங்களிலும் எல்லா தொகுதிகளில் இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பாளர்களா இருப்பாங்க. அண்ட் அடுத்ததா ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா தொண்டரணி. தமிழக வெற்றி கழகத்துல தொண்டரணி ஏற்கனவே உருவாக்கி இருக்காங்க. இவங்களுடைய ரோல், அதாவது வாலண்டியர்ஸ் எவ்வளவு பேர் நீங்க பயன்படுத்த போறீங்கன்னு போலீஸே கேட்டிருந்தாங்க. ஏன்னா காவல்துறை இந்த நிகழ்வுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது ஒரு பக்கம் அப்படின்னாலும் வரக்கூடிய கட்சிக்காரங்களையும் சரி தொண்டர்களையும் சரி ஒருங்கிணைத்து மாநாட்டை வந்து எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் நடத்துவதற்கு வாலண்டியர்ஸோட ரோல் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இப்போ ஒரு பார்க்கிங் யார்டு இருக்கு அப்படின்னாலும் ஒரு 45 ஏக்கர் பரப்பளவு இருக்கிற இடத்துல பார்க்கிங் பண்ணும்போது போலீஸ் அந்த இடத்துல வந்து தேவையான அளவுக்கு இருப்பாங்க. இருந்தாலும் எந்தெந்த வரிசையில எந்த வாகனங்கள் நிறுத்தணும், எந்த தொகுதியிலிருந்து வந்தவங்க எங்க நிறுத்தணும், யார் முதல்ல உள்ள வரணும், எந்த இடத்துக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கணும், இப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். காவல்துறையோட டீல் பண்றதை விட கட்சிக்காரங்களை டீல் பண்ணாங்கன்னா அதெல்லாம் ஸ்மூத்தா போகும். அப்படிங்கிறதுனால தொண்டர் அணி அப்படிங்கிறதும் ஏற்கனவே இருக்கு. அதுல இருந்து பொறுப்பாளர்களை தனித்தனியா ஒவ்வொரு தொகுதிக்கும் உருவாக்குறாங்க. இதை எல்லாமே கனெக்ட் பண்ணி ஒரு அணி. ஏன்னா இவங்க எல்லாரையுமே தொண்டர் அணி என்ன பண்ணுவாங்கன்னா மாநாட்டு திடலுக்கு அவங்க உள்ள என்ட்ராகி அங்க அவங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்துல உட்கார்றது, அதுக்கடுத்து அவங்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய இடத்துக்கு போறது, மீண்டும் அவங்க இடத்துக்கு வர்றது, இப்படி எல்லாத்தையுமே கோஆர்டினேட் பண்றதுக்கு தொண்டர் அணியோட ரோல் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தனியாக தொண்டர் அணியை வச்சு ஒரு டீம் ஃபார்ம் பண்றாங்க. இவங்களுடைய ரோலும் ரொம்ப முக்கியமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா புஸ்ஸி ஆனந்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இந்த மாநாட்டு தேதி வருவதற்கு முன்பாகவே ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் டிராவல் பண்ணி அங்க இருக்கிற குழுக்கள், இப்போ வழக்கறிஞர் குழு சொல்லியிருந்தேன், தொண்டர் அணி, ஒருங்கிணைப்பு குழு, இவங்க எல்லாரையுமே நேராக அவர் மீட் பண்ண போறாராம். மீட் பண்ணி அங்க எவ்வளவு பேர் வர போறாங்க, நீங்க என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க, இங்க வரும்போது என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற விவரங்களை சொல்லி அவங்க எல்லாரோடையும் ஆலோசனை நடத்துவாரு. அங்க அவர் வரும்போது அந்த மாவட்டத்துல கொடியேற்றம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் செய்யப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாள்லையுமே இந்த சந்திப்புகள், இந்த மாதிரியான மீட்டிங்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு திட்டமிட்டு ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் சொல்லியிருக்காங்க. இப்ப நான் வந்து வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய சில தொகுதிகளில் பேசும்போது அவங்க எல்லாருமே ஆல்ரெடி இப்பவே ப்ரிப்பேர் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. தேதி தான் எங்களுக்கு வந்து தெரியாமல் இருந்ததே தவிர மாநாடு நடக்க போறது உறுதி, அதுக்கான எல்லா வேலையுமே நாங்கள் செய்ய தொடங்கிட்டோம். இந்த குழுக்கள் அமைக்கிறது மட்டும்தான் புதுசு, மற்ற எந்த விஷயமும் எங்களுக்கு புதுசு இல்லை, நாங்கள் தயாராக தான் இருக்கோம். நிர்வாகிகள் எல்லாருமே லாஸ்ட் ஒரு 1.5 மந்தாவே எப்போ வந்து நம்ம இதை அஃபிஷியலா தொடங்கலாம், எப்போ வந்து தலைமை நமக்கு உத்தரவு கொடுக்கும் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாருமே தயாரா இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இத்தனை குழுக்கள்லாம் இருக்கட்டும், விஜய் இதுல என்னென்ன விஷயங்கள் பண்ண போறாரு, விஜயினுடைய ரோல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் விசாரிச்சோம். விஜய் தரப்புல இருந்து நேரடியா மாநாட்டு திடலுக்கு போய் இன்ஸ்பெக்ஷன் பண்றதோ அந்த மாதிரியான திட்டங்கள் எதுவும் இல்லை. ஆனால் இன்னும் ஒரு வாரம் அல்லது 10 நாளுக்குள்ள மாநாட்டுக்கான பந்தக்கால் நடுறதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் ஒரு இனாகிரேஷன் மாதிரி. மாநாட்டுல வந்து வேலைகள் எல்லாம் தொடங்குறதுக்கு முன்னாடி மாநாட்டுல பந்தக்கால் அமைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதற்கான வேலையும் வந்து ஒரு ஆஸ்பீஷியஸ் டேல நடக்கும். அதற்கான தேதியெல்லாம் ஏற்கனவே முடிவு செஞ்சிருக்கு. அந்த தேதி என்னங்கிறது இன்னும் நிர்வாகிகளுக்கு தெரியல. பட் ஒரு தேதி சொல்லுவோம். அந்த தேதி அன்னைக்கு விழுப்புரம் பகுதியில் இருக்கக்கூடிய தவெக நிர்வாகிகள் மட்டும் அங்க போவாங்க. புஸ்ஸி ஆனந்த் போவாரு. அவங்க எல்லாரும் போயிட்டு அந்த பந்தக்கால் நட்டு அதுல இருந்து அந்த ஒர்க் என்பது அபிஷியலா நடக்க தொடங்கிடும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அடுத்ததா விஜய் பொறுத்த வரைக்கும் தளபதி 69 அப்படிங்கிற ஒரு படத்தை கமிட் பண்ணி அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துருச்சு. ஹெச் வினோத் அந்த படத்தை டைரக்ட் பண்றாரு. அனிருத்தோட மியூசிக்ல அந்த படம் வரப்போகுது. அப்படி இருக்கும்போது விஜய் இப்போ நெக்ஸ்ட் இந்த 1 மந்த்ல அக்டோபர்ல மாநாடும் இருக்கு, அதே நேரத்தில் அவர் படத்தோட ஷூட்டிங் இருக்கு, எப்படி பண்ண போறாரு அப்படின்னு விசாரிக்கும் போது அவருடைய சினிமா வட்டாரத்துல என்ன சொல்றாங்கன்னா, விஜய் தளபதி 69 பொறுத்த வரைக்கும் அக்டோபர் முதல் வாரம், இரண்டாவது வாரம் இந்த 2 வீக்ஸ்ல வந்து ஷூட்டிங் போக போறாரு. அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்ல அந்த படத்துக்கான பூஜை நடக்கும். பூஜை நடந்த உடனே அடுத்தடுத்த காட்சிகள் இது எல்லாமே வந்து அந்த ஃபர்ஸ்ட் 2 வீக்ஸ்ல கம்ப்ளீட்டா வந்து அவர் சினிமாவுக்கு தான் வந்து டைம் கொடுக்க போறாரு. அது முடிச்சதுக்கு அப்புறமா மாநாட்டு வேலைகள்ல ஈடுபடுவாரு. அதே நேரத்துல ஷூட்டிங்ல இருக்கக்கூடிய நேரத்துல அவருடைய சீன்ஸ் எப்போ இருக்கோ இல்லை அவர் ஒர்க் பண்ண வேண்டிய நேரத்துல ஒர்க் பண்ணுவாரு. மற்ற நேரங்கள்ல இந்த மாநாட்டுக்கான வேலைகளை ஷூட்டிங்ல இருந்தே கேரவான்ல இருந்தே அவங்களுடைய நிர்வாகிகளிடம் கேட்டு தெரிஞ்சுப்பாரு. அதே நேரத்துல தினமும் வீடியோ கால் மூலமாக முக்கியமான நிர்வாகிகளை சந்திக்கிறாரு. இன்னைக்கு மாநாடு எந்த அளவுக்கு நீங்க ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்கீங்க, என்னென்ன ஒர்க் பெண்டிங்ல இருக்கு, என்னென்ன பண்ணிருக்கீங்க, அடுத்த நாள் என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற விவரங்களை இப்பவே கேட்டுட்டு இருக்காரு. அதே மாதிரி ஷூட்டிங்ல இருக்கக்கூடிய அந்த முதல் 2 வாரமும் அந்த மாதிரி தான் பிளான் பண்ணுவாரு. அதுக்கப்புறமா முழுமையாக மாநாடு வேலைகளை மட்டும்தான் அவர் கவனிக்க போறாரு. ஒரு 2-3 வீக்ஸ் இந்த மாநாடு பத்தி மட்டுமே அவருடைய ப்ரிப்பரேஷன் ஒர்க்கு, மாநாட்டில் அவர் என்ன பேச போறாரு, மாநாட்டில் வரக்கூடிய நிர்வாகிகள் என்ன பேச போறாங்க, மாநாடு வந்து எப்படி நடக்க போகுது, எவ்வளவு நேரம் நடக்க போகுது, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே பிளான் பண்ண வேண்டியதா இருக்கும்ல. நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றுவாங்க. இது எல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்றதுக்காக அதுக்கான கோர் டீமோட அவர் ஆலோசனை நடத்தவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அண்ட் அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாநாட்டில் புகைப்பட கண்காட்சி ஒன்று ஏற்பாடு செய்ய போறாங்களாம். அதாவது எப்படி இருக்கும் அப்படின்னா, விஜய் மக்கள் இயக்கம் உருவாக்கப்பட்டதுல இருந்து அவங்க இது வரைக்கும் என்னென்ன வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க, அதாவது அவங்க இதுக்கு முன்னாடி பிளட் டொனேஷன் கேம்ப் பண்ணியிருக்காங்க, விலையில்லா விருந்தகம், விலையில்லா முட்டை ரொட்டி பால் திட்டம், அதில் ஆரம்பிச்சு விழியகம், இப்படி வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவங்க சோஷியல் வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிஸாக பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அங்கே ஒரு ஃபோட்டோ எக்ஸிபிஷன் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி விஜய் இதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் பண்ணியிருக்காரு இல்லையா, அதாவது அனிதாவை போய் சந்திச்சதா இருக்கட்டும், ஸ்டெர்லைட்டுக்கு போனதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஜய் சோசியலாக என்னென்ன விஷயங்களை பண்ணாரு, இலங்கையில நடந்த இந்த பிரச்சனைகளுக்காக ஈழத்தமிழர்களுக்காக அவர் உண்ணாவிரதம் இருந்தது, இதையெல்லாம் ஒரு செட்டா வந்து அங்கே உருவாக்கியிருப்பாங்க. அது ஒரு ஃபோட்டோ எக்ஸிபிஷன் மாதிரி நடக்கவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்ததாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது ஒரு தீம் பேஸ்டு மாநாடா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது மாநாட்டுக்கான ப்ரிப்பரேஷன் பண்றவங்க இருக்காங்க இல்லையா, மாநாட்டு பந்தல் அமைக்கிறவங்க, அங்க சேர்ஸு, லைட் செட்டிங்கு, அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மொத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரு டீம் இருக்காங்க. அவங்க சைட்ல பேசும்போதும் சில தகவல்கள் கிடைச்சிது. ஒரு தீம் பேஸ்டு மாநாடா அது இருக்க போகுது. பொதுவாக வந்து இப்போ அரசியல் கட்சி மாநாடு அப்படின்னாலே எங்க பார்த்தாலும் அந்த கட்சியினுடைய தலைவர்கள் போட்டோ இருக்கும், இல்லை பிரம்மாண்டமாக கட்சி கொடிகள் பறக்க விடப்படும், அந்த மாதிரி இல்லாம இது ஒரு தீம் பேஸ் பண்ண மாநாடா இருக்கும். விஜயோடைய கொள்கை பிரகடன மாநாடா இது இருக்க போறதுனால முழுக்க முழுக்க அவர் முன்னெடுக்க போற கொள்கை தலைவர்கள் இல்லைன்னா சித்தாந்தம் அதையொட்டி இந்த மாநாடை வந்து வடிவமைக்க சொல்லியிருக்காங்க. அதற்கான ஏற்பாடுகளை தான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ மாநாட்டு திடல்ல வந்து எந்த ஒரு வேலையும் ஸ்டார்ட் ஆகல, அந்த கிரவுண்ட் இன்னும் அப்படியே காலியாக தான் இருக்கு. ஆனால் அந்த டீம் இருக்காங்கல்ல, அதை செய்யறதுக்கான ஒரு குழுவோட இவங்க பேசியிருக்காங்க. அவங்க வந்து இதுக்கு என்னென்னலாம் தேவை, எவ்வளோ பெரிய ஸ்பீக்கர்ஸ் தேவைப்படும், எவ்வளோ சேர்ஸ் உள்ள கொண்டு வரணும், ஸ்டேஜ் வந்து எப்படி போடணும், விஜய் வரக்கூடிய அந்த ரூட்டை எப்படி ரெடி பண்ணணும், உள்ள வந்து எந்தெந்த விஷயங்கள்லாம் இப்போ கண்காட்சினா அதுக்கான செட்டப்ஸ், அவருடைய கொள்கை தலைவராக பெரியார், அண்ணா, காமராஜர் போன்றவர்களை ஏற்கனவே சொல்லிட்டார். அவங்களுடைய கட் அவுட்ஸ் உள்ள இருக்க போதா, இல்லை அவங்களுடைய சாதனைகள் இருக்க போதா, அவங்க சொன்ன விஷயங்கள் இருக்க போதா அப்படிங்கிறத எல்லாம் மையப்படுத்தி இது முழுக்க முழுக்க அந்த ஒரு பாலிசியை ரிவீல் பண்ணக்கூடிய விஷயமா இருக்க போகுது. அதனால அதையொட்டி இந்த மாநாட்டுக்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்ய சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னாங்க. அதை தவிர்த்து மற்ற என்னென்ன விஷயங்கள் உள்ள இருக்க போகுதுங்கிறது ரொம்ப கான்பிடென்ஷியலா இருக்கு. அது நம்ம எந்த அளவுக்கு விசாரிச்சாலும் அந்த தகவல் நமக்கு கிடைக்கல. அதே நேரத்துல இது ஒரு வழக்கமான மாநாடா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னா, பொதுவா இப்ப எந்த கட்சியினுடைய மாநாடு அப்படின்னாலும் மாநாடு பேசி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு வீர வாள் கையில கொடுப்பாங்க, ஒரு பிரம்மாண்டமான மாலையை போடுவாங்க, தலையில வந்து அந்த கிரீடம் மாதிரி வைப்பாங்க. நிறைய கட்சிக்காரங்க வந்து தலைவர் பேசுறதுக்கு முன்னாடி வாழ்த்தி பேசுவாங்க, நம்ம தான் தலைவரே, 26ல நம்ம தான் அப்படி இப்படின்னு பேசக்கூடிய அந்த விஷயம் இருக்கும். ஈவன் விஜயோட கல்வி விருதுகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியில கூட சில பொதுமக்கள் பேசுனதெல்லாம் கொஞ்சம் அப்படியே சோசியல் மீடியால ட்ரால் ஆகுற மாதிரி மாறிடுச்சு. ஸோ அந்த மாதிரி புகழ் பாடக்கூடிய பேச்சுக்கள்லாம் எதுவுமே இருக்காது. முழுக்க முழுக்க விஜய் என்ன பேச போறாரு அப்படிங்கிறத ஒட்டி தான் இருக்குமே தவிர அதை தவிர்த்து வழக்கமான மாநாட்டில் இருக்க மாதிரி எந்த விஷயத்தையும் பார்க்க முடியாது. இதுல அரேஞ்ச்மெண்ட்ஸுமே கூட கவனிக்க வைக்கக்கூடிய வகையில் இருக்கும். தனித்தனியா, அதாவது தவெகவை பொறுத்த வரைக்கும் விஜய் மக்கள் இயக்கமா இருந்து கட்சியா மாறும்போதே சுமார் 15,000 20,000க்கும் மேற்பட்ட நிர்வாகிகளே இருக்காங்களாம். மாவட்ட அளவுல, மாநில அளவுல, ஒன்றியம், நகரம், கிளைன்னு சொல்லி பொறுப்பாளர்கள் இருப்பாங்கல்ல, செயலாளர், பொருளாளர், தலைவர், துணை செயலாளர், இந்த மாதிரியான நிர்வாகிகள் மட்டுமே இவ்வளோ பேர் இருக்காங்க. 15,000 20,000 பேருக்கு மேல இருக்காங்க. இந்த மாதிரியான கோர் ஃபங்க்ஷனரிஸ் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாரும் அங்க வந்து மாநாட்டுல ரொம்ப முதன்மையான ஒரு இடம் கொடுத்து அங்க வந்து உட்கார வைக்கப்படுவாங்க. அதற்கடுத்து பெண்கள் பெரிய அளவுக்கு வருவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் அவங்களுக்கு இருக்கு போல. அதனால பெண்கள் உட்காருவதற்கான இடம் வந்து தனியா உருவாக்குறாங்க. அதே நேரத்துல ஒருவேளை தாய்மார்கள் யாராவது வராங்க, இல்ல கர்ப்பிணி பெண்கள் வராங்க அப்படின்னா அதற்கான ஏற்பாடுகளும் இண்டிவிஜுவலா அவங்க உட்கார்றதுக்கான ஒரு செக்மெண்ட் இருக்கும். அங்க வந்து அவங்க பாதுகாப்பா கம்ஃபர்டபுளா உட்கார்றதுக்கான ஏற்பாடுகள் பண்றாங்க. அதே நேரத்துல போலீஸ் பெர்மிஷன் வாங்கும் போதே மாற்றுத்திறனாளிகளும் இந்த மாநாட்டுல கலந்துக்க போறதா சொல்லியிருந்தாங்க. அதனால மாற்றுத்திறனாளிகள் வராங்க அப்படின்னா அவர்கள் உட்காருவதற்கான, அவங்களுக்கு வீல் சேரை கொண்டு வருவதற்கோ இல்லை அவங்க சுலபமா கழிவறைக்கு போயிட்டு வர்றது, அவங்க ஈஸியா உட்கார்றதுக்கு தேவையான வசதிகளோட ரேம்பெல்லாம் அமைச்சு மாற்றுத்திறனாளிகள் உட்காருவதற்கான இடத்தையும் உருவாக்குறாங்க. இது மட்டும் இல்லாம சில பொதுவான அறிவுரைகளையும் அவங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. நிர்வாகிகளுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த காரணத்தை கொண்டும் நீங்க இப்போ வண்டியில வந்து ஒரு வேன்ல 10 பேர் உட்காரணும் அப்படின்னா 10 பேர் தான் வரணும். கார்ல 4 பேர் 5 பேர் வரலாம்னா அவ்வளவுதான் வரணும். இதை தாண்டி அதிகமான எண்ணிக்கையில வராதிங்க. அதே நேரத்துல ஏற்கனவே கட்சி தலைமையிலிருந்து சொல்லியிருந்த மாதிரி யாரும் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வராதிங்க, தேவையில்லாம வண்டியை எங்கேயும் நிறுத்தாதீங்க. உங்களுக்கு வந்து கரெக்டா அங்கிருந்து கிளம்பி இங்க வர்றதுக்கான டைமிங் என்னவோ அந்த டைமிங் பிளான் பண்ணி வாங்க. அவசர அவசரமா வராதிங்க. எந்த ஒரு சாலை விபத்துகளும் ஏற்பட்டுறக்கூடாது, கவனமா வாங்க. வரும்போது தேவையில்லாம கோஷம் போட்டுட்டு வர்றதோ இல்ல மற்றவங்களை நோக்கி கத்துறதோ இல்ல யாரையாவது டீஸ் பண்றதோ அந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது. அப்படி யாராவது ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் அவங்க மேல இருக்கும். பொதுவா இராணுவ கட்டுப்பாடு இராணுவ கட்டுப்பாடு அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அது இராணுவ கட்டுப்பாடுனா என்ன, ஒரு மாநாடு எப்படி நடக்கணும், இந்த தலைமுறைக்கான அரசியல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற எல்லாத்துக்குமான ஒரு உதாரணமா இந்த மாநாடு இருக்கணும். இதுதான் விஜயோட ஐடியா. இது வழக்கமா அரசியல் கட்சிகள் கூட்டம் காமிக்கிறதுக்காக நடத்துற மாநாடு கிடையாது. இது முற்றிலும் ஒரு கொள்கை சார்ந்த என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத சொல்றதுக்கான ஒரு மாநாடா இருக்க போது, அதனால தொண்டர்களும் அதே மைண்ட் செட்டோட வரணும், அதே மாதிரி வந்து பாதுகாப்பா திரும்ப போகணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ இந்த விஷயங்கள் தான் இப்போதைக்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. thamizhagavetrikazhagam குறித்தும் இந்த மாநாடு குறித்தும் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் நமக்கு கிடைக்கிற பட்சத்தில் அதையும் வரப்போற வீடியோஸ்ல சொல்றேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. எங்கிருந்து நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, உங்க ஊர் பேர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Thank you.